அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: சிறகை விரித்திடு, சீறிப் பறந்திடு. வாழ்க்கை எனும் போராட்டம் வாழ்ந்து பார்த்தால்தான் தெரியும். வாழ்க்கை எனும் போராட்டம் வாழ்ந்து பார்த்தால்தான் தெரியும். வீழ்ந்து எழுந்து வாழ்ந்தாலும் விதியை நோகா நீ வாழ். வாழ்க்கை எனும் போராட்டம் வாழ்ந்து பார்த்தால்தான் தெரியும். வீழ்ந்து எழுந்து வாழ்ந்தாலும் விதியை நோகா நீ வாழ். விதியை நொந்து நீ வாழ்ந்து விண்ணவனை வேண்டினாலும், விதியை நொந்து நீ வாழ்ந்து விண்ணவனை வேண்டினாலும் விதிப்படிதான் நடக்கும் என்று விண்ணவனும் கூறிடுவான். விதியை நொந்து நீ வாழ்ந்து விண்ணவனை வேண்டினாலும் விதிப்படிதான் நடக்கும் என்று விண்ணவனும் கூறிடுவான். வானத்தில் பறக்கின்ற பறவைகள் அத்தனையும், வானத்தில் பறக்கின்ற பறவைகள் அத்தனையும் சிறகை விரித்தேதான் சீறிப்பாய்ந்து பறக்கிறது. வானத்தில் பறக்கின்ற பறவைகள் அத்தனையும் சிறகை விரித்தேதான் சீறிப்பாய்ந்து பறக்கிறது. சிறகை விரிப்பதற்கே சிந்தித்து அமர்ந்திருந்தால், சிறகை விரிப்பதற்கே சிந்தித்து அமர்ந்திருந்தால் சிறிது தூரமேனும் சீறிப் பறக்க முடிந்திடுமா? சிறகை விரிப்பதற்கே சிந்தித்து அமர்ந்திருந்தால் சிறிது தூரமேனும் சீறிப் பறக்க முடிந்திடுமா? காலமாற்றம் வந்து கடுமழை பொழிந்தாலும், காலமாற்றம் வந்து கடும் மழை பொழிந்தாலும் சிறகை காய வைத்து சீறிப்பாய்ந்து பறக்கிறது. காலமாற்றம் வந்து கடுமழை பொழிந்தாலும் சிறகை காய வைத்து சீறிப்பாய்ந்து பறக்கிறது. இறைவனையா கேட்கிறது இன்னருள் வேண்டுமென்று, இறைவனையா கேட்கிறது இன்னருள் வேண்டுமென்று, மழை ஏதும் வேண்டாமென மறையவனை வேண்டுகிறதா? இறைவனையா கேட்கிறது இன்னருள் வேண்டுமென்று, மழை ஏதும் வேண்டாமென மறையவனையா கேட்கிறது? போராட்டம் ஏதுமின்றி பாராட்டு கிடைக்காது. போராட்டம் ஏதுமின்றி பாராட்டு கிடைக்காது. போராடி வெற்றி பெற்று பிறர் பார்க்க நீ உயர்ந்தால், போராடி வெற்றி பெற்று பிறர் பார்க்க நீ உயர்ந்தால் தேரோட்டம் பார்ப்பது போல் தெருவெங்கும் உனை பார்ப்பர்.
போராட்டம் ஏதுமின்றி பாராட்டு கிடைக்காது. போராடி வெற்றி பெற்று பிறர் பார்க்க நீ உயர்ந்தால் தேரோட்டம் பார்ப்பது போல் தெருவெங்கும் உனை பார்ப்பர். தினந்தோறும் உனை போற்றி மனமகிழ்ந்து வாழ்த்திடுவர். தினந்தோறும் உனை போற்றி மனம் மகிழ்ந்து வாழ்த்திடுவர். வாழ்க்கை எனும் போராட்டத்தை வணங்கி நீயும் ஏற்றிவிடு. வாழ்க்கை எனும் போராட்டத்தை வணங்கி நீயும் ஏற்றிவிடு. வீழ்ந்திடாமல் வெல்வோமென வீர சபதம் எடுத்துக்கொள்ளு. வாழ்க்கை எனும் போராட்டத்தை வணங்கி நீயும் ஏற்றிவிடு. வீழ்ந்திடாமல் வெல்வோமென வீர சபதம் எடுத்துக்கொள்ளு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.